இறுதியாக நம்ம நரேந்திர Modi அவர்கள் அமெரிக்க அதிபர் Trump அவருக்கு கொடுத்த தாங்க முடியாத மிகப்பெரிய அடி, தர்ம அடி, இது ஒரு பிரம்மாஸ்திரம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை அமெரிக்கா மேல தற்போது இன்னைக்கு நரேந்திர Modi அவர்கள் செலுத்தியிருக்காரு. இப்படி இருக்க இதை கேட்டு தாங்க முடியாம அப்படியே அந்தர் பல்டி, என்னடா இப்படிப்பட்ட ஒரு பல்ட்டிய Trump அவர் அடிக்கிறாரு அப்படின்னு உலக நாடுகள் எல்லாருமே பார்த்து அதிர்ச்சி அடைகிற மாதிரியான ஒரு அந்தர் பல்ட்டிய தற்போது யாருமே எதிர்பார்க்கல. திடீர் பல்ட்டிய Trump அவர் அடிச்சிருக்காரு. அதன் காரணமா எங்களுக்கு வரியே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கையை Trump அவர் வெளியிட்டிருக்காரு. சோ அப்படி நரேந்திர Modi அவர்கள் கடைசியா அவர் அமெரிக்காவுக்கு கொடுத்த அந்த மிகப்பெரிய தாங்க முடியாத அடி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியாவில் வந்து அமெரிக்க பொருட்கள் எல்லாத்தையுமே நாங்க தடையின்றி அதுவும் ரொம்ப கம்மியான வரிக்கு இந்தியாவில் இறக்குமதி செஞ்சு விற்கணும். அதுக்கு இந்தியா சரியா பேச்சுவார்த்தைக்கு உடன்படலை. Trump அவர் கேட்ட அந்த அனுமதியும் கொடுக்கல. அப்படிங்கிறதால தான் ஃபர்ஸ்ட் 25% வரியை நம்ம இந்தியாவுக்கு திணிச்சிருந்தாரு Trump. அதாவது அமெரிக்காவில் இறக்குமதி செய்யக்கூடிய இந்திய பொருட்கள் எல்லாத்துக்குமே 25% வரியை திணிச்சிருந்தாரு. ஸோ அதை தொடர்ந்து நம்ம இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட தான் அதிகமா பெட்ரோல் வாங்குறாங்க. அதாவது கச்சா எண்ணெய் அதிக அளவுல வாங்குறாங்க. ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வாங்கக்கூடாது அப்படின்னு நம்ம இந்தியாவுக்கு உத்தரவு போட்டாங்க. ஆனா நரேந்திர Modi அவர்கள் இந்தியாவுடைய பொருளாதாரம், அந்த பெட்ரோல் விலை ஏற்றம், அதை பேலன்ஸ்டா கொண்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பா ரஷ்யா அவங்க கிட்ட இருந்து வாங்கினாதாங்க எங்களுக்கு கட்டுப்படி ஆகும். அது மட்டும் இல்லாம எங்களுக்கு நீங்க அறிவுரை சொல்ல தேவையில்ல, எங்க நாட்டுக்கு எது நல்லதுன்னு தெரியுமோ அதை நாங்க செய்வோம் அப்படின்னு Trump அவர் அந்த இடத்துல அவர் வச்ச செக்குக்கும் அசைஞ்சு கொடுக்காத Modi தொடர்ந்து நாங்க ரஷ்யா கிட்டேயே தான் நாங்க கச்சா எண்ணெய் வாங்குவோம் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அந்த இடத்துலயும் கடுப்பான Trump மேல ஒரு இன்னொரு 25%, ஆக மொத்தம் 50% வரியை நம்ம இந்தியாவுக்கு திணிச்சிருந்தாரு. இதனால நம்ம இந்தியாவில இருந்து ஆண்டுக்கு பல மில்லியன் பல டாலர்களுக்கு அமெரிக்காவுக்கு நிறைய பொருட்கள் ஏற்றுமதி செய்யறாங்க. முக்கியமா டெக்ஸ்டைல்ஸ், உலக பொருட்கள், எக்ஸட்ரா எக்ஸட்ரா இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். அப்படி நிறைய பொருட்கள் நம்ம இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்கு நிறைய டாலர் மில்லியன் கணக்குல எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ஸோ திடீர்னு அந்த பொருட்கள் எல்லாத்துக்குமே 50% வரியை விதிச்சா நிச்சயமா அமெரிக்க சந்தை வியாபாரிகள் யாருமே நம்ம இந்தியா கிட்ட வாங்க மாட்டாங்க. வரி எங்க கம்மியா இருக்கோ அங்கதான் வாங்குவாங்க. அதனால கண்டிப்பா நம்ம இந்தியாவில இருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்ம இந்தியாவிலேயே தேங்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம இந்தியா என்ன பண்ணுவாங்க? நிச்சயமா Modi அவர்கள் நம்ம வழிக்கு வந்துதான் தீர்வாரு அப்படின்னு கணக்கு போட்ட Trump அவருடைய திட்டத்துக்கு தான் தற்போது பயங்கரமா அவர் யோசிக்க முடியாத ஒரு அடி விழுந்திருக்கு. அதாவது உடனடியாக நம்ம இந்திய தூதரகங்கள் எல்லாமே எந்தெந்த நாட்டுல இருக்கோ அந்தந்த நாடுகள்ல தற்போது அமெரிக்காவுக்கு போகாம நம்ம இந்தியாவிலே தேங்கி கிடக்கிற எல்லா பொருட்கள் எந்தெந்த சந்தையில எங்கெங்க தேவைப்படுமோ அப்படி எல்லா நாட்கள்லையுமே அங்க இறக்குமதி செஞ்சு வேற புதிய நாட்டுக்கு இறக்குமதி செய்யற வேலையில அதிரடியாக நேத்துல இருந்து நம்ம இந்திய வணிகம் அவங்க பேச்சுவார்த்தையில ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அமெரிக்காவுக்கு போக வேண்டிய அந்த பொருட்கள் எல்லாமே இனிமேட்டு அமெரிக்காவுக்கு போகாம உலக அளவுல இந்த பேச்சுவார்த்தையை நம்ம இந்தியா 20 நாடுகள் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த 20 நாடுகளும் அவங்க ஏற்கனவே அமெரிக்கா மேல அவங்களும் கடுப்புல இருக்காங்க அப்படிங்கிறதால உலக அளவுல சுமார் 20க்கும் அதிகமான நாடுகள் அமெரிக்கா அந்த ஒரு நாட்டுக்கு போக வேண்டிய அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்கறதுக்கான ஆர்வத்தை காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால அமெரிக்கா அவங்க பொருட்கள் நம்ம இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு அனுப்ப முடியலையே அப்படின்னாலும் நம்ம இந்தியாவுல தற்போது பொருட்கள் தேங்காம எல்லா பொருட்களுமே தங்கு தடையின்றி உலக அளவுல மற்ற நாடுகளுக்கு போக இருக்கு. சோ இதை கேட்டு trumpt ஆடி போயிட்டாரு, வெல வெளுத்து போயிட்டாரு. அவர் சத்தியமா modi அவர்களுடைய இந்த மூவை எதிர்பார்க்கல. இதனால முதற்கட்டமா பாத்தீங்கன்னா trumpt அவரு நம்ம இந்தியா மேல வரிய விலக்க இருக்காரு, கம்ப்ளீட்டா விலக்க இருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் இன்னைக்கு முதற்கட்டமா சைனா அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா அதிகப்படியான வரியை விதிச்சிருந்தாங்க. ஆனா அந்த வரி உயர்வை இன்னும் 90 நாட்களுக்கு சைனா அவங்களுடைய அந்த வரி உயர்வை நாங்க ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு மீச மேல மண்ணு ஓட்டல அப்படிங்கிற மாதிரி பட்டும் படாம 90 நாளுக்கு சைனா மேல நாங்க வரியை உயர்த்தி, அதாவது உயர்த்தின அந்த வரியை ஒத்தி வைக்கிறோம் அப்படிங்கிற அறிவிப்பை trumpt அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியா மேல உயர்த்திருக்க அந்த வரியையும் நம்ம இந்தியாவுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாச கடைசியில இருந்துதான் 25% இருந்து 50% டாரிஃப் வரியாக உயர இருக்கு. சோ அது உயரப்ப இந்தியா மேல இருக்கிற அந்த வரி உயர்வை நாங்க இன்னும் அத்தனை நாட்களுக்கு இத்தனை நாட்களுக்கு அப்படின்னு trumpt அவர் ஒத்தி வைப்பாரு, கண்டிப்பா ஒத்தி வைக்க இருக்காரு. ஏன்னா நம்ம இந்திய பொருட்கள் எல்லாமே மற்ற நாட்டுல போய் வித்தா நம்ம இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம மீண்டுக்குவோம். ஆனா அவங்க நாட்டுக்குள்ள பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்படும், விலை உயர்வு ஏற்படும். கண்டிப்பா அமெரிக்கா இதனால ரொம்ப பெரிய பிரச்சனையை சந்திக்க நேரிடும். அதனால நம்ம இந்தியா வேற நாட்டுக்கு பொருட்களை அனுப்பாம அமெரிக்காவுக்கே அதுவும் கம்மியான முன்கூட்டியே இருந்த அதே வரியில நம்ம இந்தியா ஏற்றுமதி செய்யறதுக்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உருவாகிற மாதிரி trumpt சைனாவுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முதற்கட்டமா அவர் வரியை விலக்கியிருக்காரு. இன்னும் 90 நாட்களுக்கு வரி இல்லை. அதே மாதிரி நம்ம இந்தியாவுக்கும் வரி விலக்கு trumpt அடுத்த கட்டமா தர இருக்காரு அப்படிங்கிற தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ modi அவர்கள் அமெரிக்கா நீங்க வாங்கலைன்னா போங்கடா அப்படிங்கிற மாதிரி அவர் உடனே வேறு மாற்று பாதையை தேர்வு செஞ்சது trumpt அவரே பார்த்தீங்கன்னா இறங்கி வந்து நம்ம இந்தியாவுக்கு அடுத்தபடியா வரி இல்லை அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட இருக்காரு. ஸோ கடைசியா ஒரு வழியா வழிக்கு வந்த trumpt அவருடைய இந்த செய்கை, அதே போல பச்சோந்தித்தனம், இது எல்லாத்த பத்தியும் உங்க கருத்தை சொல்லுங்க.